ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரீசெண்டாக வந்து கோட் திரைப்படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரை வந்து அந்த ஃபோட்டோ மூலம் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. நம்ம விஜயகாந்த் சார் வந்து ஏஎம் மூலம் வந்து ஒரு சீனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அவங்க வந்து எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் வந்து ஒரு ஃபோட்டோ வந்து இப்போ வந்து 4-5 ஃபோட்டோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் வந்து நம்ம விஜயகாந்த் சார் வந்து மிலிட்ரி மேனாக வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக வந்து பெரிய ஆஃபீஸர் பதவி வந்து நம்ம விஜயகாந்த் சாரை வந்து வராங்க. அதுக்கு கீழே தான் வந்து நம்ம தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல் 4 பேர் வந்து மிலிட்ரி மேனாக வந்து வராங்க. அப்படி தான் வந்து கதை இருக்கும்னு நினைக்கிறேன். விஜயகாந்த் சார் பார்க்கறதுக்காண்டி வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜயகாந்தோட தொண்டர்களோ ரசிகர்களும் வந்து நம்ம விஜயகாந்த் சார் வந்து இறந்துட்டாங்க. அதனால் வந்து மறைஞ்ச பிறகு வந்து அவர் ஸ்க்ரீனில் பார்த்து ஆகணும் அப்படின்ட்டு ஒரு சீனில் வராங்க. அது தெரிஞ்சதுமே வந்து விஜயகாந்த் ரசிகர் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் சாருக்காண்டியே வந்து இந்த படத்தை பார்க்க போகணும் அப்படின்னு எல்லாருமே வந்து மரண வெயிட்டிங்கில் இருக்காங்க. அதேமாதிரி வந்து நானும் விஜயகாந்த் சாரை பார்க்கணுன்னு ரொம்பவுமே ஆசையாக இருக்கேன். அவர் மறைஞ்ச பிறகு முதல் தடவை வந்து ஸ்க்ரீனில் வந்து தோன்றாரு. அதை பார்க்கறதுக்காண்டியே வந்து நிறைய பேர் வந்து ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. அவரோட அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அவர் வந்து கண்டிப்பாக வந்து மிலிட்ரியில் வந்து பெரிய ஆஃபீஸராக இருக்க மாதிரி இருக்குது. அவர் வந்து ஒரு பிளான் போட்டு வந்து நான் ஒரு தீவிரவாதிகளை வந்து என்கவுண்டர் பண்ணுற மாதிரி வந்து நம்ம தளபதி விஜய், பிரசாந்த் அவங்களாம் வந்து அவங்க கீழே வந்து ஜூனியர் ஆஃபீஸராக வந்து வேலை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம விஜயகாந்த் வந்து சீனியர் ஆஃபீஸராக வந்து பெரிய ஆஃபீஸராக வந்து பெரிய பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் வர சீனில் வந்து மாசம் வந்து தெருக்கி விட போகிறாங்க. தியேட்டர்லேயே வந்து எல்லாரும் கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு வந்து நம்ம விஜயகாந்த் சாரை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு வந்து பெரிய இதே இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து வெங்கட் பிரபு சார் வந்து சொன்னார், விஜயகாந்த் சார் வர இதில் வந்து பெரிய போரே வெடிக்கிற அளவுக்கு வந்து சத்தம் சவுண்டு கிளியும் தேட்டர் ஃபுல்லாக ஆஃப் பண்ணு நம்ம வெங்கட் பிரபு சார் ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருப்பாரு. அதேமாரி வந்து விஜயகாந்த் சாரை பார்க்கறதுக்கு வந்து நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மறைஞ்ச பிறகு வந்து முதல் படத்தில் வந்து ஒரு நிமிஷம் சீனில் வந்தாலுமே வந்து அவங்க வந்து மாசம் வந்து காமிச்சிருக்காங்க. நம்ம விஜயகாந்த் சாரை வந்து கண்டிப்பாக வந்து விஜயகாந்த் ரசிகர் எல்லாருமே வந்து கொண்டாடுறதுக்காண்டி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம கோட் திரைப்படத்தை பார்க்கறதுக்காண்டி வெறி எடுத்து எல்லாருமே வந்து படம் எடுத்து வர போகிறாங்க. அதேமாதிரி வந்து கோட் திரைப்படம் வந்து இந்திய சினிமாலே வந்து 1500 2000 கோடியை தாண்டி வந்து வசூலாகும்ட்டு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் எங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friends.